ஒரு முதலாளி ஆகணும் அப்படிங்கிற ஆசை ஏன் இல்லை? நம்ம நல்லா படிச்சு முடிச்சுட்டு வேலை பார்த்துட்டு யாருக்காவது ஒருத்தருக்கு வேலை பார்த்துட்டே தான் இருக்கணுமா? இங்கே ஏன் நம்ம சுயமா தொழில் தொடங்கக்கூடாது? தொழில் தொடங்கி பல பேருக்கு ஏன் வேலை கொடுக்கக்கூடாது? நான் உடனே சொல்றதுனால உடனே எல்லாருமே முதலாளி ஆகிட்டு யார் வேலை பார்க்கறதுங்கிறது கேள்வி வரணும். அப்படி சொல்ல வரல. இங்க அட்லீஸ்ட் படிச்சு முடிச்சுட்டு போறதுல ஒரு மூணு நாலு பர்சன்டாவது முதலாளி ஆகணும் அப்படின்னு ஆசை வருதா? கேம்பஸ் இன்டர்வியூ வேலைக்கு போயிடணும், ஐஐடி முடிச்சுட்டு அமெரிக்கா போயிடணும், ஐஐஎம் முடிச்சுட்டு இங்கிலாந்து போயிடணும், ஜெர்மனி போயிடணும், இப்படியான ஆசைப்படுறமே தவிர இந்தியாவில ஏன் தொழில் தொடங்கக்கூடாது? இங்கே ஏன் நம்ம ஒரு நூறு பேர்த்துக்கு வேலை பார்க்கக்கூடாதுங்கிற மனநிலை ஏன் வரல அப்படின்னு இன்னைக்கு அதை யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? ஓட்டு ஓட்டுக்கு ஐநூறுரூவா பணம் வாங்கிட்டு ஓட்டு போடுறோமே, அது ஏன்னு யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? சரி, அதை விடுங்க. ஓட்டுக்கு குவார்டரும் பிரியாணி வாங்கிட்டு ஓட்டு போடுறோமே, அது ஏன்னு யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? இது எல்லாத்துக்குமே காரணம் இந்த அடிப்படை கல்வி.